ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் எந்திக்கும் போதே கரெக்டாக மணி அஞ்சு பத்து பார்த்துக்கோங்க. ஆனால் கிச்சனை பார்த்தீங்க அப்படின்னா சகிக்கலை. ஏன்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமைல, இன்றைக்கி திங்கக்கிழமை அதுவுமா இப்படி ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நைட்டு வந்து கொஞ்சம் அப்படி அப்படியே கடந்து போச்சு. சரி அப்படியே இருக்கட்டும், காலையில் நம்ம எந்திரிச்சு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து தூங்கியாச்சு நேற்று ராத்திரி. சரின்ட்டு காலையில் எந்திரிச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிடந்தாலே முதல்ல நமக்கு சமைக்கிறதுக்கு ஓடாது. அதனால மடமடன்ட்டு அவ்வளோத்தையும் தேய்ச்சி பொறுக்கி எடுத்துட்டு திருப்பி நம்ம சமைக்கலாம் அப்படின்ட்டு இது எல்லாத்தையும் தேய்ச்சி பொறுக்கி எடுக்க கழுவி விட எல்லாத்துக்குமே ஒரு அரை மணி நேரத்துக்கு கூட ஆகி போச்சு. சரி அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு ஆறு மணிக்கிட்ட தான் சரி சோறுக்கு ஒலையை போட்டாச்சு. ஒலை நல்லா கொதிச்சுட்டு பாருங்க. அதுக்கப்புறமா அரிசியை தூக்கி போட்டுற வேண்டியதான். இனிமே வந்து எங்கள் வீட்டில் எப்போவுமே எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த சோறுக்கு வந்து நம்ம அரிசி போடுதோம்ல அந்த ஒலை கொதிச்சதுக்கப்புறம் அப்படி போடும்போது பேசக்கூடாது அப்படிம்பாங்க. நாங்கள் போய் நான் போய் குறுக்க பேசுவேன்னா பேசும்போது இப்படி இப்படி ஆக்ஷன் காமிப்பாங்க, கையை வச்சு வாயில் கை வைப்பாங்க. அப்புறம் கேட்டால் எதுக்கு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை சோறுக்கு வந்து அரிசி போடும்போது ஒலை போடும்போது பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிகிட்டே போடுவாங்க. அது என்ன ரீசன் என்னென்னலாம் தெரியாது, ஆனால் பேசாமல் போடுவாங்க. அதே மாதிரி தான் நானும் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் எதுக்குன்னு தெரியாது, யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிறகு அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கோரி வைப்போம். ஏன் அப்படின்னா கொஞ்சம் அந்த தண்ணி பத்தாமல் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி பச்சை தண்ணி கோரி ஊற்றணும்ல, அதுக்கு இந்த தண்ணியே கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, இதையே ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்பவும் கோரி வைக்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைத்தங்காய். சரி பைத்தங்காய் வந்து இவ்வளமும் பத்து ரூபா தான், ஆனால் நல்லா நிறையவே இருந்தது சந்தையில் வாங்கினது. அதையும் நல்லா பொடிசு பொடிசாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த பைத்தங்காவை கூட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ என்னதான் மீன் குழம்பு எதுவும் வச்சாலும் எப்படியும் ஒரு காய் ஒன்று வைக்கணும்ல, அதனால சரின்ட்டு இன்னைக்கு இந்த பைத்தங்காய் வெட்டியாச்சு. எனக்கு ஆனால் இந்த பைத்தங்காய் ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா அந்த பீன்ஸு அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான காய். ஆனால் இந்த பைத்தங்காய் வந்து அவன் ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது, ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். இன்னொன்று நாட்டுக்காய், டேஸ்ட்டும் அந்த அளவு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சில ஊரில் இதுக்கு காராமணின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு பல்லாரி வெங்காயம் வெட்டிக்கிறேன். பொதுசு பொதுசாக வெட்டிக்கலாம், ஒன்று வெட்டிக்கலாம், ரெண்டு வெட்டிக்கலாம், எவ்வளோ வெங்காயம் தேவையோ அந்த அளவுக்கு வெட்டிக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கிறேன். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பேன் எடுத்துக்கிறோம். அதில் வந்து கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறமா இந்த வெங்காயம், அதுக்கப்புறமா இந்த பைத்தங்காய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்வோம்னா இதுக்கு மசாலா வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லா கூட்டுக்குமே என்ன மசாலா பொதுவாக நான் போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இவ்வளவு தான். இதுக்கு இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன், ரெண்டு மூணு வத்தல் கிள்ளி போட்டிருக்கேன், இந்த வெங்காயத்தை போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கறிவேப்பிலையை போட்டு நல்லா கிளறி விட்டுற வேண்டியதுதான். இதுலேயே கொஞ்சம் நல்லா வாசனை வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த வெட்டி வச்சிருக்கோம்ல அந்த பைத்தங்காவையும் அது கூட சேர்த்து போட்டுற வேண்டியதான். போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுற வேண்டியதான். கொஞ்சம் அடி பிடிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து தண்ணியே சேர்க்கலை, இதை மூடி மூடி போட்டு செய்யணும். கொஞ்சம் தண்ணி விடும் அதுலேயே. இருந்தாலும் தண்ணி பத்தாது அப்படின்னா கூட கொஞ்சம் போல தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அது வந்து வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, அப்புறம் நான் சொன்னோம்ல தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இந்த மூணையும் நல்லா மிக்சியில் ஒன்றுக்கு ரெண்டுமா அப்படி சுற்றி எடுத்துக்கிறணும். ரொம்ப மையாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு நல்லா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு உப்பை மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணி இறக்கிற வேண்டியதுதான். நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கூட்டுக்குமே இதே மாதிரியே செஞ்சுக்கலாம். பீட்ரூட்டாக இருக்கட்டும், கோஸாக இருக்கட்டும், இந்த இந்த மாதிரி காய்கறிகள் பீன்ஸாக இருக்கட்டும், எதுக்குமே இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த கூட்டு வந்து நல்லாவே இருக்கும். இப்போ அடுத்து மீன் குழம்புக்கு நமக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் கொஞ்சம் போல் மிளகு, இந்த மூணையும் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு சுற்றி எடுத்துக்கிற போகிறேன். இப்போ அதுக்குள்ளே சோறும் வடித்து எடுத்தாச்சு. அதை ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ சோறு கதை முடிஞ்சுது. அடுத்தால நம்ம இப்போ குழம்பு வைக்க போகிறோம். கூட்டையும் முடிச்சாச்சு. இப்போ குழம்பு வந்து இது வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் எங்கள் அம்மாலாம் இப்படி தான் வைப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி சைட்லலாம் ஓரளவுக்கு இப்படி தான் எல்லாருமே வைப்பாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்தோம்ல, அதை வந்து ஒரு மண் சட்டியில் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு வத்தல் தூள், மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டால் நான் வத்தல் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுவேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பச்சை மிளகா, அப்புறம் கறிவேப்பிலை, அதுக்கப்புறமா தக்காளி, அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிடணும். எல்லாம் இப்போ வந்து நான் அடுப்பு பற்றையே வைக்கலை, சும்மா ஒரு மண் சட்டியில் வச்சு இது எல்லாத்தையுமே நம்ம குழம்பு எல்லாம் கூட்டிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து மீனையும் போட்டு நம்ம வந்து அடுப்பில் பற்ற வச்சு ஏற்ற போகிறோம். இப்போ மஞ்சள் தூள் இவ்வளோத்தையும் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ அதில் நம்ம வந்து நல்லா வெட்டி கழுவி வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நான் வெலை மீன் தான் சேர்த்துருக்கேன். வெலை மீன் நம்ம எவ்வளோ தேவையோ அதை வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு எப்போவுமே மண் சட்டியில் வச்சோன்னா அது ஒரு செம டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டில் வந்து மண் சட்டி தான், வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் கறி குழம்புக்கு இப்போ இப்போ இந்த குக்கரில் அப்படி இப்படி வச்சிடுறதுனால அது கொஞ்சம் யூஸ் ஆகாமல் இருக்குது. ஆனால் மற்றபடி இந்த மாதிரி குழம்புக்கு எல்லாமே நான் வந்து மண் சட்டி வச்சிருவேன். இப்போ ரெண்டு கருவேப்பிலையை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ தாளித்து கொட்டிக்கிறணும். தாளிக்கிறதுக்கு நம்ம எப்போவுமே தாளிப்போம்ல, அதே மாதிரி தான் தாளிப்பு இருக்கணும். ஆனால் என்னென்னா அதில் வந்து நம்ம கடுகு, அப்புறம் சின்ன வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி போடுவோம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை வெட்டி போடுவோம். இதில் வந்து கூட ரெண்டு மூணு வெந்தயம் மட்டும் இந்த மீன் குழம்புக்கு சேர்த்துக்கிறணும். ரொம்ப போட்டுறக்கூடாது, இன்னொன்று வெந்தயம் கரிஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் நல்ல ஒரு வாசம் வரும் பார்த்துக்கோங்க. அந்த வாசத்தை அப்படியே தூக்கி நம்ம வந்து அதில் ஊற்றிடணும். இன்னொன்று நல்லெண்ணெய் சேர்த்து மீன் குழம்பு தாளிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னொன்று நான் இந்த எடுக்க மத்தியில் இந்த மாதிரி கரண்டி வச்சு வைக்கவே கூடாது. ஏன்னா நான் வந்து தெரியாமல் வச்சுட்டேன் இந்த கரண்டியை. ஆனால் வந்து இப்படி குழிக்கரண்டி வந்து போட்டு க நம்ம வந்து மீன் குழம்பெல்லாம் போட்டு இது பண்ணக்கூடாது. ஃப்ளாட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி கரண்டி தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் எப்போவுமே. நான் இன்னைக்கு வந்து சடான்னு கையில் கிடச்சோன்னா அந்த ஆளாக போட்டு இது பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் மீன்லாம் உடையலை, லைட்டாக தான் பார்த்தேன். அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு பேனில் மீனையும் பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னைக்கு மத்தியான வேலை சூப்பராகவே ரெடி ஆகிட்டு. சரி, அப்போ கொஞ்சம் இந்த பைத்தம் பயிர் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் அவிச்சு எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பக்கம் கடைசியாக காமிப்பேன் பாருங்க, அதையும் வச்சு எடுத்துட்டேன். இவ்வளவு தான் இன்னைக்கு. ஆனால் இந்த மாதிரி ஸ்டைலில் மீன் குழம்பு கண்டிப்பாக வச்சு பாருங்க, உண்மையிலே நல்லாயிருக்கும்.
ஏன்னா ரொம்ப வந்து போட்டு கலக்கணும் கிண்டணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையுமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்து ஃபஸ்ட்டு எல்லாம் ஊற்றி வச்சுட்டு கடைசியாக அதுக்கப்புறம் நம்ம தாளித்து ஊற்றி கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படி இறக்கணும் அப்படின்னா நல்லா உண்மையிலே ஒரு மன அந்த வாசம் வந்து செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இவ்வளோ நாளாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.